கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எபேசியர் 6:8 நான் வாசிக்கிறோம், கர்த்தருக்கென்று நல்மனதோடு ஊழியம் செய்யுங்கள். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது உங்கள் தொழில் என்ன? நடுவர் விவாதக்குழு ஒன்று கூடியது. அந்த இடத்துல பார்வையாளருக்காக முன்பாக கிறிஸ்தவரும் தொழிலும் குறித்த விவாதிப்பதற்காக கூடியிருந்தார்கள். ஒரு குழு உறுப்பினர்கள் ஒருவரும் தங்களை அறிமுகப்படுத்தும் வேலை வந்தது. அப்போது தங்களை அறிமுகம் செய்து கொண்டார்கள். ஒரு பெண்மணி தன் பெயரை சொல்லிவிட்டு, நான் ஒரு வழக்கறிஞர் என்றார். அடுத்தவர், நான் தொழில் செய்கிறேன், என்னிடம் கம்ப்யூட்டர் நிறுவனம் ஒன்று இருக்கிறது என்று சொல்லி அவரை அறிமுகப்படுத்தி கொண்டார். இன்னொரு பெண்மணி தன் பெயரை சொல்லிவிட்டு நிலம் வாங்கி விற்கிறேன் என்றார். நான்காவதாக ஜேம்ஸ் மூர் என்னும் போதருடைய தருணம் வந்தது. அவர், நான் ஒரு போதகர் என்றார். அதற்கு பிறகு ஒரு டாக்டர் தன்னை அறிமுகப்படுத்த வந்தார். அவர் தன்னை அறிமுகப்படுத்திய பிறகு அங்கிருந்த சூழ்நிலை முற்றிலுமாய் மாறிவிட்டது. எல்லோருடைய மனமும் பயபக்தியாய் மாறக்கூடிய அளவுக்கு அவர் தன்னை அறிமுகம் செய்து கொண்டார். தன் பெயரை சொல்லிவிட்டு, என்னுடைய தொழில் கிறிஸ்துவராக வாழ்வது, அதை செய்வதற்கு ஒரு வழி டாக்டராக இருப்பது, எனவே நான் டாக்டராக இருந்து கிறிஸ்துவனாக வாழ்கிறேன் என்றார். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, இந்த சம்பவம் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் சொல்லி நான் நம்புகிறேன். என்னவென்றால், இந்த சம்பவத்தை பற்றி ஜேம்ஸ் மூர் சொல்கிறார், அந்த டாக்டரின் வாழ்க்கை ஒரு வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கை. கிறிஸ்துவனாக வாழ்வதற்கு அவர் முதலிடம் கொடுத்தார். தனது தொழில் கிறிஸ்துவராக வாழ்வது என்று சொன்னார். அதை நடத்துவதற்காக அவர் ஒரு வேலை செய்தார். நாம் ஒவ்வொருவரும் எதற்காக வேலை செய்கிறோம்? கிறிஸ்துவராக வாழ்வதற்கு அந்த வேலை செய்தால் அந்த வேலை எத்தகைய வேலையாக இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். உங்கள் வேலைகளில் கிறிஸ்துவம் இருக்கிறதா? கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறோமா? நான் யார் என்பதை ஆண்டு சமூகத்திலே மற்றவர்களுக்கு நீங்கள் காட்ட வேண்டும். நான் எப்படிப்பட்டவன், நான் ஒரு கிறிஸ்துவன், எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்கிறேன் என்று சொல்லி நாம் செய்யக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் சரி அதில் கிறிஸ்துவத்தை காட்ட வேண்டும். எனவே அப்படியேப்பட்ட ஒரு மேலான ஒரு வாழ்க்கை வாழ்வோம். எந்த தொழில் செய்தாலும் அதில் கிறிஸ்துவை முன்னிறுத்தி செலுத்துங்கள். அப்பொழுது தேவன் உங்களுக்கு அப்படியேப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுப்பாராக. ஆமேன்.